கடவுளே, இவ நேரம் பார்த்து ஏதாவது என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா. சே, எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, கேட்டுக்க மாட்டேங்கிறா. ஏன் தான் இப்படி பண்றாளே, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னண்ணே இப்படி புடிவாதமா இருக்காங்க? ஆமாடா, எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. பெரிய தொல்லையா இருக்குடா. அதோட என்ன பண்ணி தொலைகிறது? பிரியாணி வேணுமா பிரியாணி? என் வீட்டில் உள்ளதெல்லாம் தின்னா ஆகாதா? அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கி வாட்டி என்னை போட்டு பாடா படுத்தி எடுக்குது. சரி போய் தொலைகிறேன், என் தலை எழுத்து.
ஏ ஆமாடா, இவ ரொம்ப அகராதி பிடிச்சவளா இருக்கா. நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்காடா. ஏன் இப்படி நடந்துக்கிறானே எனக்கு ஒன்றும் புரியல. பத்தியா நின்று அந்த நிற்க போயிட்டு எனக்கு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வாங்குறா. அப்போ எவ்வளோ திமிரு இருக்கணும் அவனுக்கு அவளுக்கெல்லாம். ஸோ
அண்ணே காசு இருக்கா? நான் தருவானே. நீ எவ்வளோ தாண்டா தம்பி தருவ? இப்போதான் வீட்டுக்குள்ள அவ்வளோ பொருளும் வா வாங்கிட்டு வந்தேன். நீ தான் அவ்வளோத்தையும் வாங்கின.
அவர்கிட்ட இருக்கு மாமா. ஏங்க கொடுங்க, வாங்கிட்டு வரட்டும் அந்த அக்காவுக்கு.
ஆமாண்ணே, நான் பைசா தரேன், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து கொடுங்க. அப்புறம் வேணுங்கும் போது என்ன பண்ணுறது? சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு இதுக்கும் யூஸ் இல்லை. நீ அவங்க கேட்ட சாப்பாடை வாங்கிட்டு வந்து கொடு, அவங்க திருப்தியாக சாப்பிடட்டும். என்னண்ணே? என்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவ பண்றாடா. காசு இருந்தா கூட பிரச்சனை இல்லை, என்கிட்ட காசு இல்லைன்னு அவளுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே பண்றா. அப்போ தெரியாம அதுவும் இருக்கலானே, அதனால ஏதோ பண்ணுவா. எப்படிடா தெரியாம இருக்கும்? அதெல்லாம் எல்லா விஷயமும் தெரியும் தான். ஆனா அவ அவ்வளோ திமிரு பண்றா. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரிடா தம்பி, என் தலையை இழுத்து நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து தொலைகிறேன். என்ன பண்றது? அண்ணே ஆமா, வீட்டில் தான் அவ்வளோ சமைச்சிருக்கோமேனே, மட்டன் சிக்கன் எல்லாம். அப்புறம் ஏன் அவ்வளோ பிடிவாதம் பண்றாங்க? ஏன் வீட்டில் உள்ளதை சாப்பிட மாட்டாங்களா?
சின்னவனே, அது ஒரு பெரிய கதை இருக்குடா. அந்த கதையை நீ கேட்டினா உன் தலையே சுற்றிடும். வேண்டா விடு, அந்த கதையை ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க? அதை நான் உனக்கு அம்மா அப்புறம் சொல்கிறேன். பெரியவனே போய் வாங்கிட்டு வந்த தொலை, என்ன செய்ய? இனியா தேடிக்கிட்ட வாழ்க்கை.
கரெக்டுமா, அதை வேணா சொல்லு. நானா தேடிக்கிட்டு தான் இப்படி இப்போ அவதிப்பட்டுட்டு இருக்கேன்.
தீபிகா என்னம்மா? ஏன் அத்தை அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க? அந்த அக்கா மொத நல்லவங்களா தானே இருந்தாங்க. நல்லவங்களாதாம்மா இருந்தா. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரில அவளுக்கு. இப்படிலாம் பண்ணுறா. ஒன்றா பண்ணுறதுனே தெரியலம்மா. ரொம்ப டெய்லிக்கு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா. சரி, உனக்கு சாப்பாடு இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டு தரவா? எல்லாரும் அங்கேயே போய் சாப்பிடலாம் அத்தை. எனக்காக ஏன் சாப்பாடு வாங்கிட்டு? அத்தை ஒரே புழுக்கமாக இருக்கு, இந்த ரூம்குள்ள இருக்கவே முடியல அத்தை. ஏம்மா எதுக்கு? ஃபேனு தான் தூரம் இருக்கே, அந்த ஃபேனை போட்டுக்க. நல்லா மூஞ்சிக்கு நேராக வச்சுக்க, காற்று நல்லா வரும். மேலே உள்ள ஃபேனு கெட்டு போச்சுமா. இன்னொன்று மாற்றணும் மாற்றணும்னு தான் நானும் அரவிந்திட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அரவிந்த் கேப்பேனாங்கிறான். நாங்கள்லாம் வெறிச்சோடி வெளியில் போய் படுத்துக்கிருவோம். என்ன செய்ய, இந்த வெயில் காலத்தில் நமக்கு வீட்டுக்குள்ளே படுக்க ஆகாதும்மா. உனக்கு சரிப்பட்டு வராது நீ வெளியில் படுக்கிறதுக்கு. இந்த ஃபேனை சுற்றுதா நல்லா?
எங்கத்த சுத்துது? ஃபேனு சரியே இல்லத்த. நானும் ஸ்பீடாக வச்சு பார்த்துட்டேன், கம்மியாக வச்சு பார்த்துட்டேன், ஆனால் ஃபேனு சுத்தவே இல்லை. ஒரு ஏசி மாட்டினா பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இவர் வரட்டும், சொல்லி தான் ஏசி மாட்ட சொல்லணும். ஏசியாம்மா நம்ம வீட்லையா? ஏத்த நம்ம வீட்டில் ஏசி மாட்டக்கூடாதா? வேண்டாம்மா. ஆ, எங்கள் ரூமில் மட்டுமாவது மாட்டிக்கிறேன் அத்தை. சரி சரி மாட்டிக்க. நாங்கள் இருக்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்களா, படுத்துக்குவீங்களா நீங்கள் அண்ணி பிள்ளைங்களாம்? ஆமாம்மா, வெளியில் படிக்கவும் என்னமோ போல தான் இருக்குது. ஏசி இருந்துச்சுன்னா நாங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே படுத்துக்குவோம். ஆமாத்த, அவர்கிட்ட சொல்லி நான் ஏசி போட சொல்கிறேன். சரிம்மா சரிம்மா, போட சொல்லு. சரி, நான் சாப்பாடை இங்கே எடுத்துகிட்டு வரேம்மா போய். சரிங்க அத்தை, குட்டி ஃபேனை வச்சே இங்கே நான் சாப்பிட்ருவோம். ஏன்னா அங்கே போனாலும் ஃபேனும் ஓடாது, சாப்பிட கஷ்டமாக இருக்கும். சாப்பாடு இங்கேயே எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா ஒரு தான்? ஆமாம்மா, நானும் அதை தான் நினச்சேன். ஆ ஓகே த. அனி எப்படி அண்ணி இருக்கு? தீபிகா போதும்மா. சரி இதை கலட்டிரு, நான் வச்சிட்றேன். வேண்டாம் எனக்கு. எதுக்கு கழட்ட சொல்கிறீங்க அண்ணி? ஆசையாக தானே போட்டு விட்ருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா? இதை போய் கழட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு நான் போட்டு தான் விடுவேன். நல்லா இருக்கு. என்னம்மா நீ சொல்றது கேட்க மாட்டேங்கிற. அப்ப நான் அப்படி போட்டே இருக்கவா? போட்டே இருங்க, இதுல என்ன இருக்கு? ஐயோ <laughs> போட்டே இருங்க நீ, நல்லா தான் இருக்கு. என்னம்மா அப்படி பண்ற? எனக்கு போடாமே இருந்துட்டு இப்ப போடவும் என்னமோ போல உறுத்துற மாதிரி இருக்குமா. அதனால தான் நான் உன்னை கலட்ட சொல்றேன். நீ என்னடான்னா கலட்டவே மாட்ற. அதெல்லாம் ஒன்றும் செய்யாதே, போட்டுக்கோங்க, அழகா தான் இருக்கு. என்ன நீ? தெரியுமா, உன் ஆசைப்படி நான் போட்டுக்கிறேன். ஓகே நீ அழகு அழகா இருக்கீங்க இந்த ட்ரெஸ்லையும் இந்த நகையிலையும். சரிம்மா. ஆமா, இதுக்கு பேர் மாடர்ன் ட்ரெஸ்ஸா நீ போட்டிருக்கிறதுக்கு பேரு? இதுவும் அழகா இருக்கு தீபிகா. இது மாதிரி நீங்க போடுவீங்களா நீ? ம், எங்க அம்மாலாம் எனக்கு இது மாதிரி வாங்கி கொடுத்ததே இல்லைம்மா. சூப்பரா இருக்கு. நான் ஒரு நாளைக்கு வாங்கி தரேன், போட்டுக்கிறீங்களா? ஆஹா வேண்டாம்மா. சரிங்க அண்ணி. ஆ கேக்குதா? சொல்லு கௌசி. மா, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தாலே எனக்கு அவ்வளோ எரிச்சலா வருதுமா. சின்ன மருமகளும் சின்ன மகனும் வந்திருக்காங்க. தலையில தூக்கி வச்சுட்டு கிளவி ஒரே ஆட்டம். அவளா எம்மா அவளோட நகையெல்லாம் எடுத்து பீத்திக்கிட்டு அந்த வரை இருக்கா புஷ்பா. அவளுக்கு போட்டுவிட்டு அழகு பார்த்துட்டு இருக்காம்மா. என்ன பார்த்ததும் ஒரு சீன் போடுறாளுக. எனக்கு பார்த்தாலே எரிச்சலா இருக்குமா இங்க. என்னடி சொல்ற? அப்படியா? அவ பணக்காரின்னு சொன்னியே, அவதானே? அவளேதாம்மா. இத்தனை நாளா காணும், இன்னைக்கு என்னமோ அதிசயத்துக்கு வந்திருக்கா.
அவளும் அவ புருஷனும் வீட்டுக்கு பார்த்தா சிக்கன் என்ன, மட்டன் என்ன, நண்டு என்ன, மீன் என்ன, அம்புட்டுமா அம்புட்டு சின்னம்மாவும் வாங்கி கொடுத்து கிளவி சமையலாக்கிக்கிட்டு இருக்கா சமையல். அப்படி போடு. அப்புறம் நீ வீட்டை விட்டு போறதா சொன்னியே, அது என்ன ஆச்சு? அது என்ன ஆச்சா? அது எங்க அந்த கிளவி நாடகத்தை போட்டு அப்படி இப்படி சீனை போட்டு எங்க என்ன போவிடுச்சு? அது அவ்வளோதாம்மா. இந்த அரவிந்தா அப்படியே அவன் ஆத்தா நடிச்சதும் அப்படியே மாறிட்டியான். போய் தொலைடான்னு சொல்லி விட்டுட்டேன் நான். எனக்கு அவ்வளோ கோபமாக வருது. ஆனால் நான் சும்மா விட மாட்டேம்மா. என்னைக்கா இருந்தாலும் கூட்டிகிட்டு போகிறது போகிறது தான் பார்த்துக்கோ. அன்னைக்கே நீ தான் முடிவு பண்ணியடி, பிறகு எதுக்கு நீ போகாமல் இருந்த? ஏன் தான் அப்படிலாம் பண்ணுறியோ சொல்கிறது கேட்காம. சரி சரி பரவாயில்ல வீடு, இன்னொரு நாள் கூட பார்த்துக்கலாம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் சிக்கன் மட்டன் எல்லாம் எடுத்தாங்களா? ஆமாம்மா எடுத்திருக்காங்க தான். ஆனால் எனக்கு நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏய் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு? சாப்பிட்ற ஏண்டி வேணாண்ணே? ஏமா அவன் எடுத்துகிட்டு வந்து கா வாங்கி கொடுத்ததுல அவன் காசுல அவ காசுல நான் சாப்பிடணுமா? ஒன்றும் தேவையே இல்லை. நான் அதிலலாம் ஒன்றும் சாப்பிட மாட்டேன். நான் வேற மந்தி பிரியாணியும் சிக்கன் சில்லியும் நண்டு ஃப்ரை எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அந்த அரவிந்துக்கிட்ட. அவன் போயிட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அதனால் நான் வந்து இவங்க வாங்கி தரதை நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒன்றும் தேவையே கிடையாது. ஓ அப்படி சொல்கிறியா? அதுவும் சரிதாண்டி. அவங்க வாங்கி கொடுத்ததை நீயே சாப்பிடணும். ஆமாம்மா அதனால தான். சரிம்மா உன்கிட்ட நான் அப்புறம் பேசுகிறேன். இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஆ சரிடி கௌசி.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த? நான் வரவும் டக்குன்னு ஃபோனை கட் பண்ற. அது யார் ஃபோனில்?
யாரா இருந்தால் உனக்கு என்ன? கொடு சாப்பாடை முதல்ல, நான் சாப்பிடணும், ரொம்ப பசிக்குது. கரெக்டாக பிரியாணி மந்தி தானே வாங்கிட்டு வந்திருக்க, மந்தி பிரியாணி கொண்டா.
இந்தா, கரெக்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா கொட்டிக்க.
இங்க பாரு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படிலாம் சாப விடாத சரியா? கொடு. வாங்கிட்டு வர சொல்றது என்னோட கடமை, வாங்கிட்டு வர்றது உன்னோட கடமை. வாங்கிட்டு வர சொன்னதை வாங்கிட்டு வந்தியா? அந்த வேலையை பாரு. கொண்டாங்க. எங்க நண்டு ஃப்ரை காணும்? நண்டு ஃப்ரை சொன்னேல, காடை வறுவல் எங்க? ரெண்டே மிஸ் ஆயிடுச்சு. எங்க?
என்கிட்ட காசு இல்லைன்னு உனக்கு முன்னாடியே தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறா? சொல்லு, தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறா? என் தம்பி தான் இது கூட எனக்கு வாங்கி கொடுத்தான், அதை முத தெரிஞ்சுக்கோ. அவன் தான் காசு கொடுத்து வாங்கிட்டு வானேன்னு சொன்னான்.
சரி சரி போ, நான் சாப்பிடணும். இப்படி பார்த்துட்டு நின்னு வை, எனக்கு தான் வயிற்று வலிக்கும்.
அடைச்சி இப்படி சொல்லுவேன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு எங்கள் அம்மா சமையல் பண்ணி வச்சிருக்கு, நாங்கெல்லாம் அதை சாப்பிட்டுக்குவோம், நீ நல்லா கொட்டிக்க.
இப்படி வயிற்றுச்சலோட சொல்லாத போ. இந்த வீட்டுக்குள்ள ஃபேனும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த ரூமில் போய் உட்காந்து சாப்பிட போகிறேன். யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைல்ல. அதான் உன் தம்பி ரூம் இருக்காங்கல்ல, அந்த ரூமில் ஃபேன் இருக்குல்ல அங்கே ஒன்று, அதனால்.
ஏய் அவங்க இருக்காங்க, அங்கே போய் சாப்பிட்றேன்றா, இங்கே சாப்பிடு.
அவங்க இருந்தால் அவங்களுக்குன்னு அந்த ரூம்னு பட்டா போட்டு வச்சிருக்கா. எப் இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு வாராவ, ஏதோ சரின்னு ரூம் விட்டா என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். எனக்கு தெரியாது, அங்கே போய் தான் நான் சாப்பிடுவேன்.
நீ போ, என்னமோ பண்ணு.
மா சேர் இல்லையா?
கட்டில் உட்காந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும். அப்படியே திருப்பி வைக்கவா? இவ உட்காந்துருக்காளே. கௌசி, இவங்க ரெண்டு பேரும் அங்கே கட்டிலில் உட்காந்து சாப்பிடட்டும், கொஞ்சம் எழுந்திருக்கிறியா? நானே அங்கே எங்கள் ரூமில் ஃபேன் ஓடலைன்னு தான் இங்கே வந்திருக்கேன், ஃபேன் காற்றுல சாப்பிடலான்ட்டு. என்ன எதுக்கு எழுந்திருக்க சொல்கிறீங்க? நான் சாப்பிட்டுட்டு போயிடுறேன், அப்புறமா வேணா உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க. சி ஆறிடும் கௌசி, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? கொஞ்சம் தள்ளிக்கிட்டீங்கன்னா அந்த ஃபேன் காற்றுல உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த பொண்ணெல்லாம் ஃபேன் இல்லாமல் இருந்ததே இல்லை. ஓ, நாங்கள் மட்டும் ஃபேன் இல்லாமல் இருந்திருக்கோமா என்ன? நாங்களும் தான் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. போ வே வேலையை பார்த்துட்டு சும்மா வந்துருச்சு பெருசாக பேச. நான் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் யார் வேணாலும் உட்காந்துக்கலாம், அவ்வளோதான். இது வந்து இவங்க ரூம் ஒன்றும் கிடையாதுல்ல, உங்கள் ரூம் அதுதானே. இங்கே வந்து என்ன உட்காந்துட்டு இருக்க நீனு? இவங்க வந்ததுலேருந்து இங்கே தானே தங்கிட்டு இருக்காங்க. ஏங்க எப்போவும் ஃபேன் காற்றுல இங்கே வந்து தான் நானே தூங்கிட்டு இருப்பேன், மற்ற நேரம் தான் அங்கே இருப்பேன். அங்கே சின்ன ஃபேன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு பத்தாது, அதான் இங்கே வந்தேன். சாப்பிட்டுட்டு நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிடுங்க, தூங்கிட்டு சாப்பிடுங்க, படுத்துட்டு சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன் கௌசி இப்படி பிடிவாத பிடிக்கிற? இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஊர்ல இருந்து தானே அந்த கௌசி வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நீ மரியாதை கொடுக்க கூடாதா? இதுக்குன்னு இந்த பொண்ணு எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு உனக்கே தெரியும்ல. அது என்ன பணக்கார வீட்டு பொண்ணு? இந்த பொண்ணு தானே இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணியிருக்கு, நானும் தானே இந்த வீட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அது என்ன பணக்கார வீட்டு பொண்ணு? எங்கள் வீட்லேயும் பணக்கார வீடு தான், எங்கள் வீட்லேயும் பணம் காசு சொத்து சுகம்லாம் இருக்குதா?
மா பரவாயில்லம்மா, அவங்க சாப்பிட்டுட்டு போகட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் கட்டிலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிடலாம். அடுத்த தடவை வரும்போது ரெண்டு சேரு, நாலஞ்சு சேரு, வீட்டுக்கு தேவையானது இதெல்லாம் சொல்லுமா, நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து போடுறேன். சேர் கூட இல்லாமல் எப்படி
இருந்துச்சுடா. புஷ்பா பிள்ளைங்க ஏறி ஏறி விளையாண்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சிருச்சுங்க. என்ன பண்ணுறது சொல்லு?
சின்ன பிள்ளைங்களே ஏமா ஏற விட்டுட்டு இருக்க? சின்ன பிள்ளைங்களாம் உடைக்க தான் செய்யுங்க.
ஏங்க நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்லாம், அந்த அக்கா சாப்பிட்டுட்டு போட்டோம். அக்கா நீங்கள் சாப்பிடுங்க அக்கா, நாங்கள் கூட அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
நீ நீங்கள் சாப்பிடுங்க, பிறகு சாப்பிட்டுக்கிறோம். புஷ்பாக்கா நீயும் வா அந்த பக்கம்.
என்னது இது, நகையெல்லாம் இவ்வளோ போட்டிருக்கியா? எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா? ஆ போ தீபிகா போட்டு விட்டாமா, நல்லா இருக்கா? அவளோட நகையா போட்டு விட்டா, நல்லா இருக்கு போட்டுக்கங்க அப்படின்னு. எப்போ வாங்க போறா? வாங்கலாம் மாட்டாமா, அவ போட்டுக்க தான் கொடுத்துருப்பா போல. கண்டிப்பா எப்பாவது வாங்கிருவா, மறந்துடாதியா, கொடுத்துருங்க மறக்காம. கௌசிகா நான் புஷ்பாண்டிக்கு வச்சுக்கிறதுக்கு தான் கொடுத்தேன், வாங்கலாம் மாட்டேன் திருப்பி. அப்படியாம்மா? பாப்போம் பாப்போம். சரி நான் வந்த வேலையை பார்க்குறேன். நான் வந்தது சாப்பிட்றதுக்காக வந்தேன். நான் ஏன் சும்மா என்னத்தையாவது நொண நொண நொணன்னு பேசிட்டு நான் பாட்டி சாப்பிட்டு நான் பாட்டி கிளம்புறேன். சப்பா பிரியாணி என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. இந்த பிரியாணி சாப்பிட என்ன ஒரு தவம் இருக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சுவையில் இருக்குது. சரி சாப்பிட்டுட்டு போவோம். எம்மா அந்த வெயில் தாங்கலம்மா. சாப்பிட்டுட்டு அங்கே மரத்தடி பக்கம் கட்டில் தூக்கி போட்டு படுத்து தூங்குற சுகமே சுகம்.
தீபிகா வா, கொஞ்ச நேரம் வெளியில இருப்போம். இவங்க சாப்பிட்டு முடிச்சது நம்ம வந்து சாப்பிட்டுக்கிறலாம்.
ஏண்டா ஆற போதுற சாப்பாடு.
அதுக்கு என்னம்மா பண்றது? சாப்பிட்டுட்டு இருக்கவங்கள ஏன் நாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அதுக்கு சொல்றேன்.
என்னமோ பண்ணு.